வணக்கம் Lanka ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்த செய்தி ஊசி கட்சி ராமநாதன் அர்ச்சுனா தொடர்பான செய்தி மாத்திரமல்ல, கஜேந்திரகுமார் மற்றும் ஸ்ரீதரன் தொடர்பான செய்தியாக இருக்கிறது. ஆம், பகிரங்கமாக தன்னுடைய முகநூல் பக்கத்திலே அர்ச்சுனா அவர்கள், ராமநாதன் அர்ச்சுனா எம்பி அவர்கள் ஒரு அழைப்பை விடுத்திருக்கிறார். கஜேந்திரகுமார் மற்றும் ஸ்ரீதரன் அவர்களோடு இணைந்து செயற்பட தயார். காரணம், என்பிபி அரசை, என்பிபியினுடைய ஆதிக்கத்தை, எம்பிபியினுடைய ஆதரவு அலையை யாழ்ப்பாணத்திலே இருந்து அடித்து துரத்த வேண்டும் என்பதற்காக அழைப்பு விட்டதாக கூறப்படுகிறது. இருந்தாலும் கூட இதற்கு ஒரு எதிராக ஒரு சில சர்ச்சையான பேச்சுக்கள் போய்கொண்டிருக்கிறது. காரணம், என்பிபி அரசை ஓட துரத்துவதற்காக ஏன் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள், ஸ்ரீதரன் அவர்கள், கஜேந்திரகுமார்கள் அவர்கள் இணைய வேண்டும் என்ற ஒரு கேள்விக்குறி இருக்கிறது. அப்படியானால் இந்த மூவருக்கும் ஒரு அச்சம் இருக்கிறது, தங்களுடைய ஆதரவு மிக குறைவாக யாழ்ப்பாணத்தில் இருப்பதாக என்று. அந்த காரணத்தினால்தான் மூவரும் ஒன்றிணைந்து இந்த தேர்தலிலே முகம் கொடுக்க போவதாக கூறப்படுகிறது. அப்படி பார்க்கின்ற பொழுது இது இப்படி அறிக்கை விட்டது, இப்படி ஒரு அழைப்பு விட்டது கூட அவருக்கு, அவர்கள் மூவருக்கும் அந்த வரப்போற விழப்போகின்ற கிடைக்கப் போகின்ற வாக்கிலே கூட அடி விழலாம் என்று கூட கூறப்படுகிறது. அந்த வகையில் நாங்களும் ஓரளவு பார்க்கின்ற பொழுது எதற்காக இவர்கள் தன்னிச்சு நின்று தனித்து நின்று தங்களுடைய வாக்குகளை சேர்க்காமல் தங்களுடைய காலிலே பலம் இல்லாதது போன்று இப்பொழுது தோன்றிய காரணத்தினால் மூவரும் ஒன்றிணைந்து செயற்பட இந்த தேர்தலிலே முகம் கொடுக்க இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இருந்தாலும் கூட என்பிபி கட்சியினர் அதனை பெரிதாக காட்டிக்கொள்ளாமல் விட்டாலும் இருந்தாலும் அவர்களுடைய பக்கத்திலே ஒரு பயம் இருக்கிறது. காரணம், அவர்கள் இந்த பாராளுமன்ற தேர்தல் மற்றும் ஜனாதிபதி தேர்தலின் பிற்பாடு அவர்கள் நடந்து கொள்கின்ற, யாழ்ப்பாணத்தில் நடந்து கொள்கின்ற முறைகள், விகிதங்கள், அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற எதிர்ப்புகள் என்று பல வகையாக கூறலாம். அதை அவர்கள் பெரிசாக வென்றுவிட்டோம் என்று ஒரு மமதையோடு இருப்பதாகவும் மக்கள், வாக்களித்த மக்கள் கூட கூறக்கூடியதாக இருக்கிறது. அவர்களுக்கு வாக்களித்த ஆதரவாளர்கள் கூட பலர் வேறு திசையில் நிற்பதாகவும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எது எதுவாக இருந்தாலும் ஸ்ரீதரன், அர்ச்சுனா மற்றும் கஜேந்திரன் அவர்கள் மூவரும் ஒன்றிணைந்தால் நிச்சயமாக அவர்கள்தான் வெல்வார்கள் என்ற முடிவு நாங்கள் முன்கூட்டியே கணித்த முடிவாக இருக்கிறது. இதற்கு நாங்கள் தேர்தல் முடியும் வரை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். காரணம், ஸ்ரீதரனையும் நம்ப முடியாது, அர்ச்சுனாவையும் நம்ப முடியாது, மற்றும் கஜேந்திரகுமார் மௌனமாக இருக்கின்ற கஜேந்திரகுமாரையும் நம்ப முடியாது. இவர்கள் யார், எப்படி செல்வார்கள், எப்படி அணுகுவார்கள், எப்படி தேர்தலிலே முகம் கொடுப்பார்கள் என்பது தேர்தல் முடிந்த பிற்பாடுதான் மக்களும் எவ்வளவு தூரம் யாரை ஆதரிக்கிறார்கள் என்பதும் முடிவாக கூறலாம். இருந்தாலும் கூட அர்ச்சுனா அவர்கள் கடுகதி வேகத்திலே தன்னுடைய பிரச்சாரங்களையும் தன்னுடைய முன்னெடுப்புகளையும் செய்து கொண்டிருப்பதை நாங்கள் அண்மை காலங்களிலே நடைபெற்ற போட்டோ ஷூட்டிங் மற்றும் அவர்களுடைய ஒன்று கூடல்களிலே இருந்து நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ந்தும் பார்ப்போம். இந்த தேர்தல் முடிந்ததன் பிற்பாடுதான் இதனுடைய முடிவை நாங்கள் மக்களுடைய நாடித்துடிப்பை அறிய முடியும் என்பதை Lanka four ஊடகம் கணித்திருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள். Lanka four ஊடகம், இலங்கையன்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.